இப்போ நாங்கள் வந்து NEP ஏற்றுக்காதவங்களுக்கு வந்துட்டு பட்டமும் அளிக்க மாட்டோம் அப்படின்றது வந்து எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டிய தேவை இருக்குது இல்லைங்களா?
ஹிட்லர் கையாண்டது ஒன்று தான், இளைஞர்களை மூளைச்செலவு பண்ணணும். இளைஞர்களை வந்து அவர் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டா அடுத்த தலைமுறை வரைக்கும் அவர் நினச்சதை பண்ணலாம் அப்படின்ற.
ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் எப்படி இருக்கணும்னா, ஒரு 10 வருஷம் பேராசிரியராக பணியாற்றிருக்கணும். பல ஆய்வு கட்டுரைகளை சில பன்னாட்டு பல்கலைக்கழகங்களில், பல மாநில பல்கலைக்கழகங்களில், மத்திய பல்கலைக்கழகங்களில் சமர்ப்பிச்சிருக்கணும்.
இது ஒரு நேரடி சவால். இது அரசமைப்பு சட்டத்தினுடைய 246 கூறின்படி அட்டவணை 7ல மாநில அரசுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமையை அப்பட்டமாக மீறக்கூடிய ஒரு செயலாக நாம இது பார்க்கிறோம்.
இது 4 பேர் கொண்ட குழுவாக இருக்கணும். ஒரு சிண்டிகேட்டு, அப்புறம் 2 ஸ்டேட்டை ரெப்ரசென்ட் பண்ணி 2 பேர், அப்புறம் ஒரு ஸ்டூடெண்ட்டும் இருக்கணும். ஸ்டூடெண்ட் எலெக்ஷன் நடக்காததுனால ஸ்டூடெண்ட் ரெப்ரசன்டேட்டிவோடைய ரோலும் அங்கே வந்து இல்லை. அப்படின்ற பட்சத்தில் அந்த குழுவை வந்து இப்போ Governor ஏ வந்து தேர்ந்தெடுப்பார் அப்படின்ற ஒரு அறிக்கைன்றது வந்து அதிர்ச்சியை தான் கொடுக்குது.
பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் நியமனம் மற்றும் துணைவேந்தர் நியமனத்தில் UGC முக்கிய மாற்றங்கள் கொண்டுவர திட்டமிட்டுள்ளது. அதற்கான புதிய விதிமுறைகளுக்கான வரைவு அறிக்கையை UGC வெளியிட்டுள்ளது. அதில் குறிப்பாக உதவி பேராசிரியர் நியமனத்தில் இளங்கலை மற்றும் முதுகலை படிப்புகளில் எந்த படிப்புகளில் படித்திருந்தாலும் நெட் தேர்ச்சி அல்லது PhD பட்டத்தை பெறும் பாடத்தில் ஆசிரியராக நியமிக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய கல்விக் கொள்கை 2020 அடிப்படையில் இந்த வரைவு அறிக்கை வடிவமைக்கப்பட்டுள்ளது. உதவி பேராசிரியர் நியமனம், நூலகர், உடற்தகுதி ஆசிரியர் உள்ளிட்ட அகாடமிக் அல்லாத பதவிகளுக்கான நியமனம், துணைவேந்தர் நியமனம், துணைவேந்தர் தேர்வுக்குழு வரைவு, பதவி உயர்வுக்கான விதிமுறைகள் ஆகியவை இந்த அறிக்கையில் இடம்பெற்றுள்ளது. இதை பற்றி மாணவர்கள் மற்றும் கல்வியாளர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று கேட்போம்.
இப்போது நம்மளுடைய தமிழ்நாட்டிலையும் சரி, இப்போ இந்தியாவிலையும் சரி, பல்கலைக்கழகங்கள் அப்படின்னு இருக்குன்னா அதில் வந்து வைஸ் சான்சலருடைய பொறுப்புன்றது ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பு. ஏன்னா அந்த கல்லூரிகளையும் சரி, அதில் அந்த பல்கலைக்கழகமும் அது கீழே இயங்கக்கூடிய கல்லூரிகள் எல்லாத்துக்கும் வந்து அவங்க தான் முற்றிலும் வந்துட்டு ஒரு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு நபரான இருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட வைஸ் சான்சலரை வந்து சூஸ் பண்ணோன்னாக்கா அதை யோசிக்கக்கூடிய குழு எப்படி இருக்கணும், தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு குழுவாக இருக்கணும். அந்த வைஸ் சான்சலரை வந்து அவங்க எந்த ஒரு சொந்த வெறுப்பு விருப்பும் இல்லாமல் அவங்க வந்துட்டு அந்த பொறுப்புக்கு அவங்க ஏற்றபடி இருக்காங்களா அப்படின்ற மாதிரி பார்த்து அவங்கள வந்து தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் இருக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது அந்த 4 பேர் கொண்ட குழுவாக இருக்கணும். ஒரு சிண்டிகேட்டு, அப்புறம் 2 ஸ்டேட்டை ரெப்ரசென்ட் பண்ணி 2 பேர், அப்புறம் ஒரு ஸ்டூடெண்ட்டும் இருக்கணும். ஸ்டூடெண்ட் எலெக்ஷன் நடக்காததுனால ஸ்டூடெண்ட் ரெப்ரசன்டேட்டிவோடைய ரோலும் அங்கே வந்து இல்லை. அப்படின்ற பட்சத்தில் அந்த குழுவை வந்து இப்போ Governor ஏ வந்து தேர்ந்தெடுப்பார் அப்படின்ற ஒரு அறிக்கைன்றது வந்து அதிர்ச்சியை தான் கொடுக்குது.
தமிழ்நாட்டில் ஆளுநர் RN Ravi அவர்கள் எப்படிப்பட்ட செயல்களில் ஈடுபட்டு வராரு அப்படின்றது, எங்கே நம்ம எந்த ஒரு மீட்டிங் அவர் போனாலும் சரி, எந்த நிகழ்வுகள் அவர் மாணவர்கள்ட்ட கலந்துரையாடினாலும் சரி, தொடர்ந்து காவியவாத, மதவாத, RSSனோட ஒரு கைக்கூலி போன்றதாக வந்து தொடர்ந்து அவர் செயல்பட்டு வராரு. கார்ல் மார்க்ஸ் போன்றவர்கள் வந்து இந்த மக்களிடையே பிரிவினைகளை உண்டாக்குனாங்க, குழந்தை திருமணம் வந்து தப்பு இல்லை, இது போன்ற பிற்போக்குத்தனமான கருத்துக்கள் வந்து தொடர்ந்து மாணவர்கள் மத்தியில் பரப்பிட்டு இருக்காரு. இப்போ அவர் கையில் வந்து அந்த 3 பேருமே இருக்கிறப்போ இங்கே கல்வி, அதுவும் குறிப்பாக பல்கலைக்கழகத்தோட நிலைமைன்றது மிகப்பெரிய மோசமான நிலைமைக்கு போயிடும்.
பொதுவாக கடந்த காலத்தில் ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் எப்படி இருக்கணும்னா, ஒரு 10 வருஷம் பேராசிரியராக பணியாற்றியிருக்கணும். பல ஆய்வு கட்டுரைகளை சில பன்னாட்டு பல்கலைக்கழகங்களில், பல மாநில பல்கலைக்கழகங்களில், மத்திய பல்கலைக்கழகங்களில் சமர்ப்பிச்சிருக்கணும். பல கருத்தரங்கத்தில் பங்கேற்றிருக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு துணைவேந்தருக்கான ஒரு தகுதி அப்படிங்கிறத UGC ஏற்கனவே கடந்த காலத்தில் ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுதான் பல்கலைக்கழகங்கள்லாம் பின்பற்றிக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்போ துணைவேந்தரை தேர்ந்தெடுப்பதற்கு ஒரு தேடுதல் குழு அமைக்கணும்னா யார் அமைக்கணும்னா மாநில அரசு அமைக்கும். ஏன்னா மாநில அரசு தான் செலவு பண்ணுது, மாநில அரசு தான் சொந்தக்காரர் அந்த பல்கலைக்கழகத்துக்கு. அப்போ யார் துணைவேந்தரை நியமிக்கிறதுக்கு தேடுதல் குழு அமைக்கணும்? மாநில அரசு தான் நியமிக்கணும். ஆனால் இந்த வரைவு கொள்கை என்ன சொல்லுதுன்னா ஆளுநர் நியமிப்பார். தேடுதல் குழுவை யார் நியமிப்பார்னா ஆளுநர் நியமிப்பார். சரி, அந்த தேடுதல் குழுவில் யாரெல்லாம் இருப்பாங்கன்னு கேட்டால் பல்கலைக்கழகத்தோட பிரதிநிதி இருப்பார், ஆளுநருடைய பிரதிநிதி இருப்பார், பல்கலைக்கழக மானிய குழுவினுடைய பிரதிநிதி இருப்பார். யார் இருக்க மாட்டார்? மாநில அரசனுடைய பிரதிநிதின்னு ஒருத்தர் இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா மாநிலம் அப்படின்னு ஒன்று இருக்கிறத அவங்க கருத்திலே எடுத்துக்கல அப்படின்னு நமக்கு தெரியறதுனால இது இந்தியாவுடைய கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது.
பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தரை ஆளுநர் பயன்படுத்தி நியமிக்க BJPக்கு அவசியம் என்ன?
ஹிட்லர் கையாண்டது ஒன்று தான், இளைஞர்களை மூளைச்செலவு பண்ணணும். இளைஞர்களை வந்து அவர் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டா அடுத்த தலைமுறை வரைக்கும் அவர் நினச்சதை பண்ணலாம் அப்படின்ற. இங்கே படிக்கக்கூடிய மாணவர்களை தொடர்ந்து அந்த காவி மயப்படுத்துறதும் அந்த இந்துத்துவ அரசியலை நோக்கி ஈர்ப்பதும் தான் அவங்களோட கவனமே ஒழிய மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. நீ படித்து முன்னுக்கு வான்றது அவங்களோட வேலை கிடையாது. நீ படித்து ஏன் கூட வந்து நில்லு, நீ உனக்கு என்ன தேவை நான் பண்ணுறேன், ஏன் கூட வந்து நின்று, ஆனால் நீ அதுக்கு என்ன எதிர்த்து போராடாத, நான் பண்ணுறதெல்லாம் சரின்னு சொல்லு அப்படின்றது அவங்களோட நோக்கமாக இருக்குது. அதை நம்ம எதிர்க்கிறோம். ஏன்னா இங்கே மாணவர்கள்ன்றது அவன் வந்து அவன் என்ன பண்ணுறான், அவன் கடவுளை கும்பிட்டும் கும்பிடாத போட்டும், அவன் ஒரு மதத்தின் மீதான பற்றாக இருக்கட்டும் இல்லாமல் போட்டால் அது அவனோட தனிப்பட்டு இருப்பான். ஆனால் இவங்களுக்கு கருத்துப்படி என்னென்னா மாணவர்களை படிக்கணும், ஆனால் அறிவியல் பூர்வமாக யோசிச்சிடக்கூடாது, ஏன் எதிர்த்து கேள்வி கேட்டுறக்கூடாது, அப்படியே மாணவர்களை மூளை செலவு செய்து கொண்டு வந்துடணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் அவங்க செயல்படுறாங்க. இளைஞர்களை கைப்பற்றிட்டா ஈஸியாக அவங்க தேர்தலே வென்றுடலாம், அவங்க நினைக்கிறதையும் பண்ணிடலாம் நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு இளைஞர்கள் யாரும் இங்கே முட்டாளெல்லாம் இல்லை, நடக்காது.
தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட சமீப காலமாக RSS BJPயினுடைய கருத்துக்களை வலுவாக எல்லா கல்வி வளாகத்தில் புகுத்தக்கூடிய ஒரு வேலையை செய்கிறார். அறிவியலுக்கு ஒவ்வாத கருத்துக்களை, அரசியலமைப்புக்கு எதிரான கருத்துக்களை தான் இன்றைக்கி வந்து ஆளுநர் கல்வி வளாகத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. மாநில உரிமைகளுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காரு.
ஒட்டு மொத்தத்தில் உங்களுக்கு RSS சித்தாந்தத்தை வகுப்பறைக்குள்ளே கொண்டு வரதை கம்யூனலைஸ் பண்ணுறதுக்கு, வகுப்புவாதத்தை கொண்டு வருவதற்கு அது மிகப்பெரிய அளவில் ஒரு வாய்ப்பை கொடுக்கறதோட சந்தை மயமாக்கிடலாம். செல்ஃப் ஃபைனான்ஸ் கோர்ஸ் ஆரம்பிச்சுட்டு பர்மனன்ட் டீச்சர்ஸே இருக்காது. ஏன்னா இதில் இன்னொரு கூறு என்னன்னா 10% கேப்பை எடுத்துட்டாங்க. அதாவது ஒப்பந்த ஊழியர்களாக 10% மேலே இருக்கக்கூடாது ஒரு பல்கலைக்கழகத்தில் இருந்தால் அந்த உச்சவரம்பை எடுத்துட்டாங்க. அப்போ உச்சவரம்பை எடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகும்? ஒரு பல்கலைக்கழகத்தில் எல்லா ஊழியர்களுமே யாராக இருக்க முடியும்? ஒப்பந்த ஊழியர்களாக இருக்க முடியும் அப்படின்னு.
நம்ம ரீசெண்ட் டேஸில் பார்த்துருந்தோம்னா BJP ஆட்சிக்கு வந்த நேரத்துலேருந்தே நம்ம பார்த்துருக்கோம். என்சிஆர்டி பாட புத்தகத்தில் வந்து எவ்வளோ விஷயம் மாற்றிருக்காங்க. புல்புல் பறவையில் சாவர்கர் வந்தாங்கன்னு சொல்கிறதா இருக்கட்டும், அப்புறம் வர்ணாசிரமம் அப்படி தான் நம்ம பிறந்தோம்னு சொல்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி கல்வியில் வந்துட்டு இந்த இந்தியாவுடைய மதசார்பற்ற நாடு இந்தியா, அதை வந்து சீர்குலைக்கும் விதமாக தான் அவங்க வந்துட்டு கல்வியில் வந்து நிறைய விஷயங்களை மாற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போது அப்படியேப்பட்ட ஒருத்தர் அவங்க தேர்ந்தெடுத்தாங்கன்னா பல்கலைக்கழகம்ன்றது எவ்வளோ பெரிய ஒரு ஸ்டேட் ஆஃப் லெவல் எஜுகேஷனில். ஸோ அப்போது அந்த Education லெவல் வந்து பாதிக்கப்படும் போது மாணவர்களுக்கு வந்து அவங்க அந்த விஷயங்களை புகுத்துறதுலையோ இல்லை கல்வி நிலையங்களில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து வெளிக்காமிச்சிக்காமல் இருக்கிறதுல, ஸ்காலர்ஷிப் விஷயமா இருக்கட்டும், இல்லை இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த மாதிரி ஏதாவது பாலியல் வன்கொடுமை ஏதாவது நடந்துச்சுன்னா அதை வெளியே வராமல் பார்த்துக்கிற மாதிரி அவங்களுக்கு பர்சனலாக அந்த அட்டானமியை அவங்க கையில் எடுத்துக்கணுன்ற ஒரு விதமாக தான் இப்போ RSS BJPயோட அஜெண்டா அப்படி தான் இருக்குன்றதே நம்ம வந்துட்டு தொடர்ந்த காலகட்டங்களை பார்த்தாலே தெரியுது.
பல்கலைக்கழக துணைவேந்தருக்கான வரைமுறைகள் மாற்றப்பட்டு புதிய விதிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளது. அதில் குறிப்பிடத்தக்கதாக உதவி பேராசிரியர் பணிக்கான தகுதிகளில் கொண்டுவரப்பட்ட மாற்றங்கள் என்ன?
துணைவேந்தரை எப்படிலாம் நியமனம் செய்யலாம்னா, ஒரு தனியார் துறையினுடைய ஒரு வல்லுநர், பொதுத்துறையினுடைய முக்கிய பிரமுகர், ஒரு ஆளுமை, தனியார் நிறுவனத்தினுடைய ஒரு ஆளுமை அப்படின்னு சொல்லி வழிவகுத்தார். அப்போ ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தில் உள்ள ஒரு நபர், கல்வியாளரை தவிர்த்து பேராசிரியரை தவிர்த்து ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தில் உள்ள ஆளும் துணைவேந்தருக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொன்னால், அப்போ இந்த கல்வியை முழுவதும் பின்னுக்கு செல்லக்கூடிய ஒரு வேலை தான் இந்த UGCனுடைய கைட்லைன்ஸு.
துணைவேந்தர் அப்படின்னு சொல்றது ஒரு அகாடமிக் ஹெட், அவர் வந்து ஒரு கல்வியல் தலைவர். அப்போ பேராசிரியர்கள் உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்களுக்கு வழிகாட்டக்கூடிய பொறுப்புல இருந்து, கல்வியல் செயல்பாட்டை வழிநடத்துகிற பொறுப்புல இருந்து நிர்வாக பொறுப்பையும் சேர்த்து பார்க்கிறார். எனவே நிர்வாக ரீதியாக அவர் முடிவெடுத்தா கூட கல்வியல் பார்வையிலிருந்து முடிவெடுப்பார். இதுதான் வந்து ஒரு கிளாஸ் ரூம் டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அவங்க வைஸ் சான்சலராக வரணும்னு நம்ம கேட்கறதுக்கும் அடிப்படை. ஆனால் இவங்க வந்து இவங்கெல்லாம் வரலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது இது என்ன ஆகும்னு கேட்டால், ப்ரொஃபஸர் பை ப்ராக்டிஸ்ன்ற பேரில் அவர் வந்து உண்மையிலே அவர் ப்ரொஃபஸருக்கு உண்டான எந்த குவாலிஃபிகேஷனும் அவருக்கு தேவையில்லை. ஆனால் அவர் அனுபவ ரீதியாக அவர் வந்து பாடம் நடத்துவார் அப்படின்னா அவருக்கு என்ன மாணவர் சம்பந்தமான என்ன உளவியல் தெரியும், பாடத்தில் இருந்து மாணவர் என்ன புரிந்து கொள்ளணும் என்பதை பற்றி அவர் எப்படி சொல்ல முடியும்? அங்கே ஒட்டு மொத்தமாக கல்வி நிலையத்தை சிதைக்கின்ற ஒரு மிக முக்கியமான வேலை இது செய்வதனால் இது தேசிய கல்விக் கொள்கை 2020 கூறு. எனவே தேசிய கல்விக் கொள்கை 2020 நிராகரிப்போம்னு சொல்றதுக்கு காரணமே இத்தகைய கூறுகள் அதில் இருக்கிறதுனால தான்.
இந்த புதிய நடைமுறைகள் தேசிய கல்விக் கொள்கை 2020 அடிப்படையில் கொண்டுவரப்படுகிறது. இதனை மீறும் கல்வி நிறுவனங்கள் பட்டங்கள் ரத்து செய்யப்படும், உயர்கல்வி நிறுவன அங்கீகாரம் நீக்கப்படும் உள்ளிட்ட கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் வரைவு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது மாணவர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அஃப்கோர்ஸ் இப்போது நம்மளுடைய தமிழ்நாடே எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட வைஸ் சான்சலர்லாம் அப்பாயிண்ட் பண்ணாததுனால நிறைய நிறைய நேரம் வந்து கான்வொகேஷன்லாம் நடக்கலை. நிறைய பேருக்கு வந்து பட்டம் அளிப்பு விழாவே நடத்தப்படாததுனால அவங்களுக்கு அந்த டிகிரிஸ் கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு பேப்பர் கரெக்ஷன் வேல்யூவேஷனாக இருக்கட்டும், அதோடைய ரிசல்ட்டாக இருக்கட்டும், எதுவுமே வந்து உடனுக்குடனே நடக்கிறதில்ல. அதில் ரொம்ப தொய்வு இருக்குது. இப்போ நாங்கள் வந்து NEP ஏற்றுக்காதவங்களுக்கு வந்துட்டு பட்டமும் அளிக்க மாட்டோம் அப்படின்றது வந்து எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டிய தேவை இருக்குது இல்லைங்களா? அப்போது மாணவர்களுடைய கல்வி தான் அங்கே பாதிக்கப்படுது, வேறு யாரோடைய இதுலேயும் பாதிப்பு இல்லை. மாணவர்களுக்கு தான் அங்கே முற்றிலும் அவங்களுடைய உயர்கல்வியில் பாதிப்பு ஏற்படுது அப்படின்றத நம்ம உணர்த்து பார்க்க வேண்டிய தேவை இருக்குது.
இந்த அறிவிப்பை நடைமுறைப்படுத்தாதவர்கள், தேசிய கல்விக் கொள்கை 2020 ஏற்றுக்கொள்ளாத, இந்த வரைவு கொள்கையை நடைமுறைப்படுத்தாத மாநிலங்கள் பட்ட படிப்பை நடத்துவதே நாங்கள் அனுமதிக்க மாட்டோன்றாங்க. அப்படின்னு அர்த்தம், நீங்கள் Degree கொடுக்க முடியாதுன்னு அர்த்தம். அப்போ Degree கொடுத்தா நாங்கள் அதை அங்கீகரிக்க மாட்டோம் அப்படின்றாங்க. இது ஒரு நேரடி சவால். இது அரசமைப்பு சட்டத்தினுடைய 246 கூறின்படி அட்டவணை 7ல மாநில அரசுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமையை அப்பட்டமாக மீறக்கூடிய ஒரு செயலாக நாம வந்து இது பார்க்கிறோம்.
உதவி பேராசிரியர் பதவிக்கு நெட் செட் போன்ற தகுதித் தேர்வுகள் அவசியம் என்ற நிலை இருக்கிறது. இந்நிலையில் இத்தகுதித் தேர்வுகள் கட்டாயமில்லை என மாற்றியமைக்கப்படுகிறது.
அதாவது உங்களுக்கு பல்கலைக்கழக மானியக்குழு இதற்கு முன்னாடி வந்து ஒரு பேராசிரியர்னு வந்தால் அந்த பேராசிரியருக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும்னு தீர்மானிச்சிருந்தாங்க. நீங்கள் ஏன் குறைக்கிறீங்கன்றது தான். நீங்கள் ஸ்டாண்டர்ட் இன்க்ரீஸ் பண்ணணுன்றீங்க, கியூட் வேணுன்றீங்க, காமன் யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வேணும். ஏன் +2 போறாதா? +2 மதிப்பெண். இங்கே வந்து மாணவர்களை வாட்டி வதைக்கிறதுக்கு, சந்தையிடம் கல்வியை கொடுக்கறதுக்கு, பயிற்சி மையங்களை ஊக்கப்படுத்துறதுக்காக நீங்கள் என்ன செய்றீங்க? நுழைவுத் தேர்வுன்ற பேரில் கொண்டு வர்றீங்க. அங்கே என்ன பண்ணுறீங்க? தகுதி தேர்வுலாம் உனக்கு தேவையே இல்லைப்பா, நீ டைரக்டாக நீ வந்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்றதுன்றது அது இது முரண்பாடாக தெரியலையா? நீங்கள் ஒரு இடத்துல தரத்தை குறைக்கிறீங்க, இன்னொரு இடத்துல தேர்வை கடினமாக்குறீங்க. தரத்தை குறைத்து தேர்வை கடினமாக்கினா யார் நன்மைக்காக? அது சந்தையினுடைய நன்மைக்காக தானே தவிர அது நிச்சயமாக மாணவர் நன்மைக்காக அல்ல.
இந்த UGCயின் புதிய விதிமுறைகளை திரும்பப் பெற வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் வலியுறுத்தியுள்ளார்.
துணைவேந்தரை தேர்வு செய்ய அமைக்கப்படும் தேர்வுக்குழுவை ஆளுநரே தீர்மானிப்பார் என்று UGC எனப்படும் பல்கலைக்கழக மானியக்குழு விதிமுறை வகுத்துள்ளது. துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை ஆளுநர் கையில் கொடுப்பது பல்கலைக்கழகங்களை சிதைக்கும் காரியமாகத்தான் முடியும். அதற்காகத்தான் இப்படி செய்ய போகிறார்கள். தமிழ்நாட்டில் சமூக நீதி கோட்பாட்டின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட வலுவான உயர்கல்வி கட்டமைப்பை இந்த வரைவு நெறிமுறைகள் பாதிக்கும் வகையில் அமைந்துள்ளதாலும் தமிழக இளைஞர்கள் எதிர்காலத்தை கடுமையாக பாதிக்கும் என்பதாலும் பல்கலைக்கழக நிதிநிலைகள் குழுவின் இந்த 2 வரைவு நெறிமுறைகளையும் துணைவேந்தர் நியமனம் தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள வரைவு நெறிமுறைகளையும் உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று ஒன்றிய அரசின் கல்வித்துறையை இப்பேரவை ஒருமனதாக வலியுறுத்துகிறது.